திருந்திய நெல் சாகுபடி முறை குறித்து ரமண முதலிப்புதூரை சார்ந்த திரு RK Karuppusamy என்ற விவசாயி கூறுகையில்,
கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியிலிருந்து ஆழியார் தென்னை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து விஞ்ஞானிகளெல்லாம் வந்தாங்க. முன்ன 60 கிலோ நெல் நாற்று விட்டதில் எனக்கு வந்து இப்போ 3 கிலோ நெல்லுக்கு 60 கிலோ நெல்லுக்கு 600 ரூபா 500 ரூபா எனக்கு விதை நெல் எனக்கு மிச்சம் கண்டுருதுங்க. எனக்கு விஞ்ஞானிகள் ஆழியாத்திலிருந்து வந்த விஞ்ஞானிகள் சொல்கிறதுக்குனால இந்த 3 கிலோ நெல்லை ஒத்த நாற்று போட்டு 22க்கு 22 நட்டதில் அப்போ வந்து ஏக்கராவுக்கு 22 ஆள் எனக்கு லேபர் கூலியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்ததுல ஏக்கராவுக்கு 10 ஆள் தான் ஆகுதுங்க. 10 to 12, 12 ஆள் எனக்கு வேலை முடிஞ்சிருதுங்க. அப்போ 9 ஆள் காசு எனக்கு மிச்சமாக இருக்குது. 9 ஆளுக்கு இதில் எனக்கு ஒரு 500 ரூபா மிச்சமாக இருக்குதுங்க. இந்த களைக்கொல்லி கருவி போட்டு ஓட்டுறதுல ஏக்கராவுக்கு எங்களுக்கு எப்படியுமே 2 களை எடுக்கும்போது 20 ஆள் வந்துடுதுங்க. இதில் எனக்கு வந்து 100 ரூபாய், 20 ஆளுக்கு வந்து 1000 ரூபா வருது. இதில் வந்து 100 ரூபா 200 ரூபா கொடுத்தா எனக்கு வந்து களையெல்லாம் 2-4 ட்ரிப்பு ஓட்டி முடிச்சிடுறோம். ஒரு ஏக்கராவுக்கு ஓட்டி முடிச்சிடுறோம். அப்போ இதுலேயும் வந்து எங்களுக்கு 900 ரூபா மிச்சமாகுது. இந்த அறுவடை வர்றதுக்குள்ளேயே எங்களுக்கு 2500 ரூபா எங்களுக்கு விவசாயத்துக்கு எனக்கு மிச்சம் இப்போவே கண்டுருதுங்க. ரெண்டாவது வந்து அந்த 60 கிலோ நெல் நாற்று விடும்போது ஒரு தூருக்கு 15 தூர் தான் இருந்ததுங்க. இப்போ வந்து இப்படி விஞ்ஞானிகள் சொல்கிறத கேட்டு இப்போ நட்டதில் 35லிருந்து 40 தூர் வரையில் எனக்கு வந்திருக்குதுங்க.
இப்போது இந்த தூர் பார்த்தீங்கன்னாக்கா முதல்லலாம் 3 நாற்று 4 நாற்று நடுவோம். அப்போ வந்து அதில் வந்து 10 தூரும் கூட வராது. ஆனால் இப்போ இந்த ஒத்த நாற்றுல எவ்வளோ பல தூர் வருது. அதில் அத்தனையுமே பூரா கருதுகளாக வருது. இதனால் நமக்கும் லாபம் கிடைக்குது, நம் நாட்டுக்கும் லாபம் கிடைக்குது. ஆனால் இந்த முறையை சொல்லிக் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் இந்த முறையை பின்பற்றணும்னு நம் நாட்டு மக்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இது இந்த களைக்கருவி ஒன்று கொடுக்குறாங்க சார். 15 நாள்லேருந்து நாங்கள் ஓட்ட ஆரம்பிக்கிறோங்க. ஒரு 3-4 தடவை அதை ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த வேரெல்லாம் கொஞ்சம் அப்படியே வேரெல்லாம் பறித்து விட்றதால நல்ல கிளப்பு, நல்ல அந்த தூர் நல்ல தூர் வருதுங்க.
ஒரு ஏக்கருக்கு வந்து 30 ஆள் குறைஞ்சபட்சம் களை எடுக்கிறதுக்கு 30 ஆள் ஆகும். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 50 சென்ட்டு மூலிமா வேலை, 50 சென்ட் ஒரு நாளைக்கு ஓட்டினா கூட எங்கள் வேலை 8 ஏக்கர் 4 நாளில் ஓட்டிட்டோம் சார். அதை எங்களுக்கு செலவு கூலி கம்மி, ரொம்ப கம்மியாக இருக்குது.
தண்ணியுடைய வசதி எங்களுக்கு கம்மி செலவாகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பாய்ச்சி இது மாதிரி அவங்க சொன்ன அறிவோட இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பாய்ச்சோன்னா தண்ணி அதிகமாக நிறுத்துறதில்ல. முன்னையெல்லாம் தண்ணி நடவு நட்டோடனே தண்ணி நிறுத்தி.